அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான சிக்கன் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்கன் ஜீரக வறுவல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு 3/4 கிலோ சிக்கனை வந்து எடுத்துருக்குறேங்க. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஜீரகமும் ஒரு ஸ்பூன் அளவு வந்து மிளகு எடுத்துருக்குறேங்க. இது வந்து மிக்ஸி ஜாரில் வந்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கலாங்க. ஜீரகத்தையும் மிளகையும் ஃபஸ்ட்டு வந்து பவுட்ரு பண்ணிக்கிட்டேங்க. அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு எடுத்துருக்குறேங்க. கொஞ்சமாக பட்டை எடுத்துருக்கிறேன், ஏலக்காய் எடுத்துருக்குறேங்க, கிராம்பு எடுத்துருக்கிறேன், ஒரு அன்னாச்சி பூ எடுத்துருக்குறேங்க. இதையும் வந்து நம்ம வந்து பவுட்ரு பண்ணிக்கலாங்க. கடாய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இந்த சிக்கன் சீரக வறுவலுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்து சமைச்சோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் பாருங்கள் நல்லா சூடாயிடுச்சுங்க. ஒரு 1/4 ஸ்பூனாக வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து அரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சுங்க. 2 காஞ்ச மிளகா வந்து பிச்சு வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. இந்த சிக்கன் கிரேவிக்கு வந்து ஜாஸ்தி வேலையெல்லாம் இருக்காதுங்க. கொஞ்சமாக வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வந்து பவுட்ரு மட்டும் அரைச்சி வச்சிட்டோம்னா டக்குன்னு செஞ்சிடலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சுங்களா. இப்போ வந்து ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேங்க. தக்காளி சேர்த்த உடனே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து ஜீரகம் மிளகு அரைச்சோம் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு வந்து அந்த பவுட்ரு வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிறேங்க. அடுத்து வந்து பட்டை கிராம்பு எல்லாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிறேங்க. அடுத்து வந்து தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அந்த மசாலா கூட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சுங்க. இப்போ வந்து சிக்கனை சேர்த்துக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அந்த மசாலா கூட சிக்கனை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து பிளேட் போட்டு மூடிடலாங்க. அந்த சிக்கன்லேயே வந்து லைட்டாக தண்ணி வருங்க. பாருங்கள், லைட்டாக சிக்கன் வந்து அப்படியே தண்ணி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து சிக்கன் வந்து வேகிறதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. பார்க்கும்போதே பாருங்கள் சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த தண்ணியிலே வந்து அந்த சிக்கன் வந்து நல்லா வெந்து வரட்டுங்க. லாஸ்ட் வந்து கொஞ்சமாக புதினா தழை கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான சிக்கன் ஜீரக வறுவல் வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ வந்து உப்பு எல்லாமே சரி பார்த்துக்கோங்க. ஊற்றின தண்ணி எல்லாமே பாருங்கள் நல்லா வற்றிடுச்சு பாருங்கள். சிக்கனும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை புதினா தழை தூவிட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பரான சிக்கன் சீரக வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், அருமையான சிக்கன் சீரக வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.